10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Air India விமான சேவை மீது 3 முறை கிராமி விருது வென்ற இசையமைப்பாளர் Ricky Kej கடும் அதிருப்தி தெரிவித்துள்ளார். பிரபல இசையமைப்பாளர் Ricky Kej இன்று காலை மும்பையிலிருந்து பெங்களூரு செல்வதற்காக ஏர் இந்தியா விமான நிறுவனத்தில் டிக்கெட் புக் செய்துள்ளார். பயணம் செய்வதற்காக விமான நிலையத்தில் அவர் காத்திருந்த போது பிசினஸ் வகுப்பு டிக்கெட்டுக்கு முன்பதிவு செய்திருந்த அவரை எக்கானமி வகுப்பில் பயணிக்குமாறு ஏர் இந்தியா விமான நிறுவனத்தின் ஊழியர் கூறியிருக்கிறார். காரணம் கேட்டபோது மரியாதை குறைவாக அந்த ஊழியர் நடந்து கொண்டதாக Ricky Kej குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர், இந்த ஓராண்டில் மூன்றாவது முறையாக எனக்கு இதுபோன்ற சம்பவம் நடந்துள்ளது. பிசினஸ் வகுப்பில் பயணிக்க டிக்கெட் முன்பதிவு செய்திருந்தேன். பெங்களூரு செல்வதற்காக மும்பை விமான நிலையம் சென்றிருந்தேன். அங்கு கவுண்டரில் இருந்த நிஷிதா சிங் என்ற ஊழியர் என்னை எக்கானமி வகுப்பில் செல்லுமாறு கூறியதுடன் அவமரியாதையுடன் நடந்து கொண்டார். தங்களின் நிறுவனத்தில் என்ன நடக்கிறது என்பதை ஏர் இந்தியா நிறுவனம் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் தற்போதும் விமான நிலையத்தில் தான் இருக்கிறேன். ஆனால் காலை 9:25 மணிக்கு விமானம் புறப்பட்டு சென்று விட்டது என குறிப்பிட்டிருந்தார். மேலும் பாதிக்கப்பட்ட எனக்கு எவ்வளவு தொகை திரும்ப கிடைக்கும், இதற்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வி எழுப்பியிருந்தார். அவரது குற்றச்சாட்டுக்கு பதிலளித்திருந்த ஏர் இந்தியா நிறுவனம் அவருடைய குற்றச்சாட்டுக்கு தீர்வு வழங்கப்படும் என்று கூறியிருந்தது. ஆனால் தற்போது வரை தீர்வு தனக்கு கிடைக்கவில்லை என்றும் ஏர் இந்தியா நிறுவனம் பொய் சொல்வதாகவும் Ricky Kej பதில் பதிவிட்டுள்ளார். இந்த புகார் ஏர் இந்தியா நிறுவனத்தின் மாண்பை குறைப்பதற்காக இல்லை என்றும் Ricky Kej தெளிவுபடுத்தியுள்ளார். அவருடைய பதிவில் தங்களுக்கு ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களை பலர் கமெண்ட் செய்து வருகின்றனர்.